என்னுடைய நண்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே காய்ச்சி கொண்டு இருக்கும்போது சொன்னால், சார் உண்மையாக இந்த உலகத்தில் வாழ பயமாக இருக்கு எங்களுக்கெல்லாம். வந்து பெண்களுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குது. அதாவது வந்து பெண்கள் எப்போவுமே வந்து அவங்களுக்குரியதான அந்த ஒழுக்கத்தோட ஒழுக்கம் விழுப்பம் இந்த காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு அன்புக்கு துரோகம் செய்கிறது அப்படியா இருக்கு. பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது அவங்களோட கண்ணால் காண்றது, காதால் கேட்கறது, போகிற இடங்கள்ல என்னத்தை அந்த காட்சியாக காணுங்க, அந்த அப்படியான ஒரு சம்பவங்களை பார்த்து வாழ்றதான ஒரு ஜெனரேஷனாக தான் இந்த காலகட்டத்தில் வருதுன்னு சொல்லியிருக்க. கணவன் ஒரு போக்கு மனைவி ஒரு போக்கா என்னன்னு சொன்னால் அவர்கள் ஏனோ தான் ஒன்று கடமைக்கு வாழ்ந்துட்டு போவாங்க. ஆனால் உண்மையாக நேசிக்கிறவர்களுக்கு வந்து தாங்கிக் கொள்ள கடவுள் ஒருவர் மாத்திரம்தான். நாங்கள் அவரில் அன்புக்கு அடிமை ஆயிட்டோம் என்று சொன்னாலே நாங்கள் எங்களை குறித்து பயமே தேவையில்லை. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட ரெண்ட் ஹோமில் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து நாலரை. பட் இருந்தாலும் உண்மைக்குமே சரியான வெக்கையாக இருக்குது. இப்போ சற்று முன்னாடி தான் நம்ம சொன்னோம் என்னென்னு சொன்னால் சின்ன காண்டாவனம் வந்து வந்து போன மாதம் வைகாசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி முடிஞ்சுது. ஆனாலுமே எப்படி ஒரு அவிச்சல் வெக்கையாக இருக்குன்னு சொன்னால் சுத்த வேற மரங்கள் பார்த்தா அந்த அம்மா கிளிசரிய மரத்துக்கு கீழே தான் இருந்து காற்று வென்றா. நான் இன்றைக்கு மரந்தடியிலோட எந்த விதமான ஒரு காற்று கூட ஒரு அசைவாட்டமே இல்லை. ஸோ அவ்வளோத்துக்கு வந்து அமைதி அடைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அம்மாண்டு காய்ச்சிட்டு இருக்கும்போது என்னுடைய நண்பியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து அவனோட மகளை டியூஷனில் விட்டுட்டு போனவன் அப்படியே நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களோட வீட்டை வந்திருந்து அப்போ என்னுடைய நண்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே காய்ச்சி கொண்டு இருக்கும்போது சொன்னால் என்னென்னு சொன்னால், சார் உண்மையாக இந்த உலகத்தில் வாழ பயமாக இருக்குது எங்களுக்கு எல்லாமே சொன்னாங்க. எங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி போக போதோ தெரியாதுன்ற மாதிரி ஒரு கலக்கமாக இருக்குது. எதை நோக்கி வாழ்க்கை போகுது, எப்படி நம்ம எது திடீர் திடீர்னு எவ்வளவோ சம்பவங்களை பார்க்குறோம் கேள்விப்படுறோம்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தேன். trending கான நியூஸாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாட்களுக்கு முன்னால் சொன்னால் வவுனியா நடந்ததான ஒரு கொலை சம்பவத்தை பற்றி இப்போ நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ பதினாறு எத்தனையோ பிளாக்கால் எவ்வளவோ நியூஸ் சேனலால் எல்லாம் வந்து நீங்கள் இந்த விஷயத்தை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ ஸ்பெஷலி வந்து நான் அதில் ரெக்கமெண்ட் பண்ணல. இன்றைய தினம் வந்து இந்த நண்பியும் வந்து கதைக்கும் போதும் இந்த விஷயத்தை பற்றியும் அதில் ஒரு கலந்துரையாடலாக கதைச்சா, அதாவது வந்து அந்த நபர், அதாவது அந்த கணவன் புறப்படம் கூட மானிப்பாய் தம்பியோட அந்த ஃபோட்டோ பார்த்தேன். பார்த்தாலே எனக்கு ஏதோ தெரிஞ்ச முகம் மாதிரி இருந்துச்சுது. ஆனால் அந்த முகத்துலேயும் வந்து ஒரு நல்ல ஒரு போய் மாதிரி எதுன்னு தெரியுது. இருந்தாலும் வந்து யாராலையும் வந்து அந்த அன்புக்கு ஒரு துரோகம் செய்கிறது என்பது தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதுலேயும் வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால் நாங்கள் அதாவது வந்து சின்னலேருந்து வளரும் போது இச்சை வரைக்கும் ஆண்கள் பெண்கள்ன்றதில் வந்து எப்போவுமே அதாவது பாரதி கண்ட புதுமை பெண்லேருந்து இவ்வளவுதான் மாறினால் ஆண் ஆண் தான் பெண் பெண் தான்ன்ற மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு உண்மையாகவே ஒரு விலக்களி அதாவது இருக்குது சம்பிரதாயமாக. அப்போ அந்த வகையில் நாங்களே இப்போ எங்கள் நம்ம மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நான் சொல்லும்போது நம்ம ஆண் மகனுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். மற்றது வந்து அவங்கள வந்து எப்போவுமே கனப்படுத்துறது ஒரு சில விஷயங்களை சொல்லுவினோம். ஆண்மகன் ஒரு சில விஷயத்துல வந்து ஒரு தவறுதல் செய்தால் கூட அதை வந்து பொருட்படுத்தாமல் ஒரு சில கட்டங்களும் இருக்குது சொல்லிவினோம். சேறு கண்ட இடத்துல மிதித்து தண்ணி கண்ட இடத்துல கழுவுறதான் ஆம்பளைகள். ஆனால் வந்து பெண்களுக்கான ஒரு கோட்பாடு இருக்குது. அதாவது வந்து பெண்கள் எப்பவுமே வந்து அவங்களுக்குரியதான அந்த ஒழுக்கத்தோட ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும் என்று சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து உண்மைக்குமே பெண்களை பொறுத்தளவு ஒழுக்கம் என்பது மிகவும் முக்கியம். அப்போ அந்த ஒரு சமுதாயத்தில் அப்பேற்பட்ட ஒரு சம்பிரதாயமான அவ அவ்வாறான பழக்க வழக்கங்களை வாழ்ந்ததான வந்து ஆண்மகன் பெண்மகளான இருக்கைக்குள்ள ஒரு சில பேருக்கு வந்து உண்மைக்குமே என்ன சொல்றது, ஒரு அன்புக்கு துரோகம் செய்கிறது என்பது தாங்கிக் கொள்ள இயலாத ஒரு விஷயமாக இருக்கும். ஆனாலும் வந்து இந்த காலகட்டத்தில் எதுன்னு சொன்னால் உண்மையாக ஒரு குடும்பம், குடும்பத்தை தாண்டி சமூகம், சமூகத்தை தாண்டி சொல்லுவாங்க, அதாவது வந்து உலகம் அப்படின்ற மாதிரி அப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது இப்போ இப்போ நடக்கிற காலகட்டங்களில் இப்படியும் வந்து சொல்கிறது, அதாவது வந்து முந்தியெல்லாம் சொல்லுவாங்க பெற்றோரை போல தான் பிள்ளைகள் இருக்குமென்னு சொல்லி சொல்கிறது. அந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறவே அழிந்து கொண்டு போகிற ஒரு காலமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ தகப்பன்ற குணத்தையோ தாயின்ற குணத்தையோ வச்சு பிள்ளைகளை வந்து கணிக்கலாம். காரணம் எதுக்கான்னு சொன்னால் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து அவங்களோட கண்ணால் காண்றது, காதால் கேட்கறது, போகிற இடங்கள்ல என்னத்தை காட்சியாக காணுங்க, அந்த அப்படியான ஒரு சம்பவங்களை பார்த்து வாழ்றதான ஒரு ஜெனரேஷனாக தான் இந்த காலகட்டத்தில் வருதுன்னு சொல்லியிருக்க. கண்டிப்பாக வந்து அந்த பழக்க வழக்க சூழ்நிலையிலும் மாறும். இப்போ அதே மாதிரி தான் ஒரு கணவன் மனைவி உறவாக இருந்தால் கூட உண்மைக்குமே கரம் பிடித்து கொடுக்க சொல்றது என்னன்னு சொன்னால், இந்த சாகிற காலம் மட்டும் நான் உன்னை விட்டு பிரிவதில்லை, நான் உனக்கு எப்பவுமே உண்மையும் உத்தமமாக இருப்பேன் ஒரு சத்திய வாக்கு செய்து தான் நாங்கள் அதை வந்து கல்யாணமே முடிக்கிறோம். ஆனாலும் இப்போ ஏற்பட்ட இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் குறைஞ்சு கொண்டு தான் போகுது. காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு ஆடம்பரமான காலம், அப்படியானதை பார்த்து வளர்க்க கூட ஒரு கோட்பாடுகளை விலக்கி வாழ்கிற ஒரு காலமாக தான் வந்திருக்குது. அப்போ அப்படியா இருக்கும்போது உண்மைக்குமே அந்த வவுனியா நடந்த ஆண்மகனை பாருங்க, அதாவது வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா தன் அந்த மனைவி கர்ப்பிணி பெண் என்று கூட பார்க்காம அவரால் வந்து அந்த விஷயத்த தாங்கிக் கொள்ள முடியாம இருக்கு. அப்படி இருக்கேக்கு உண்மைக்குமே அந்த கொலை சம்பவத்தை பார்ப்பீங்க பாருங்க. அவர் அந்த தஞ்ச வாழ்க்கையும் போகுதாண்டு அதே நேரம் அந்த நபருக்கு தெரியும். என்னன்னு சொன்னா ரெண்டு உயிரா வந்து மனைவின்ற உயிரும் போயிட்டு அதே நேரம் வந்து அவர் கொலை பண்ணாண்டா சொன்னா கூட சட்டத்தின்படி கூட அவர்களுக்கு இவ்வளவு தண்டனை இருக்கும். இருந்தாலும் வந்து அவர் தன்னையே அர்ப்பணிச்சுட்டு தன்னை மனைவியும் போயிட்டு இனிமே எனக்கு என்ன இந்த பூமியில வாழ்க்கைன்ற மாதிரி அதே நேரம் தன்னை மனச்சாட்சிக்கு தான் செய்தது செய்யன்ற ஒரு விதத்துல தானா முடிவெடுத்து தான் அந்த செயலை செய்து ஒரு சரியான ஒரு விதத்துல போயிட்டு அந்த தலையோட போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அவராகவே சரணடைஞ்சிருக்கு. ஸோ இதை பார்த்து தான் எத்தனையோ நபர்கள், அதாவது வந்து இலங்கை வாழ் மக்களாக இருக்கலாம், புலம்பெயர் உறவுகளாக இருக்கலாம், எத்தனையோ விதமான பேர் சொல்லப்போனால் பாராட்டுக்களை கூட தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அப்படித்தான் இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் இதுதான் தகுந்ததான ஒரு தண்டனை, படிப்பினை, இனி வேற பெண்கள் இப்படி செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்து இவ்வாறான தண்டனைகளை கொடுத்தாலும் ஒரு சில இடங்கள்லையும் ஒரு சில என்ன சொல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே தான் இருக்குது. நம்ம காலம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, மிருசுவில்ல காதலன் காதலி காதலன் இறந்துட்டார் என்று சொன்னோன்னா அவருடைய செய்தியை கேட்டதும் காதலியும் இறந்துட்டான்னு சொல்லி. ஸோ அப்படியான சம்பவம் நடந்தோன்னே இனிமேல் நீங்கள் நினைக்கிறீங்களா காதலன் காதலி இறக்க மாட்டாங்க, இல்லது உண்மை காதல் எப்போவுமே என்ன சொல்கிறது மரணிக்க மாட்டாங்கன்னு? அதுவும் நடக்கிற விஷயம் நடக்கும். அதே போன்று இவ்வாறான உண்மைக்குமே யாராலையும் வந்து வந்து கள்ள தொடர்புன்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாதது. காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு அன்புக்கு துரோகம் செய்கிறது அப்படியா இருக்கக்குள்ள அதுலேயும் வந்து ஒரு மகத்துவமான ஒரு உறவாக அப்படி இருக்கும்போது அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. இல்லை கணவன் ஒரு போக்கு மனைவி ஒரு போக்காக இருந்ததுன்னு சொன்னால் அவர்கள் ஏனோ தான் ஒன்று கடமைக்கு வாழ்ந்துட்டு போவாங்க. ஆனால் உண்மையாக நேசிக்கிறவர்களுக்கு வந்து தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கும். அதுக்காக வந்து நான் அந்த கணவன் அந்த மனைவி இந்த தலையை வெட்டினது சரியான ஒரு தீர்ப்புன்னு சொல்ல வரையில என்று சொன்னால் இதனால் வந்து அவருடைய லைஃபும் பாதிப்படுது. மற்றது வந்து உயிரை பறிக்கிறதுக்கு கண்டிப்பாக யார் எப்படிப்பட்ட தவறுகள் செய்திருந்தாலும் மனுஷராக நாங்கள் சாதாரணமாக வந்து இன்னொரு ஆண்டு உயிரை பறிக்கிறது என்பது அது தவறு. இதனால் வந்து ரெண்டு பேர்த்த வாழ்க்கையும் வந்துமே உண்மைக்குமே ஸ்பாயில் ஆகுது. அப்படியா இருக்கும்போது இது போன்ற எப்படி சம்பவங்கள் நடந்தாலும் உண்மைக்குமே அந்த ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் அந்த உயிரை பறிக்கிறதான இந்த விஷயங்கள் இனி வரும் காலங்கள் என்றாலும் அதை அற்று போக வேணுமென்றதான் நான் அந்த சம்பவத்திலேருந்து எடுத்துக்கொண்டதான ஒரு படிப்பினை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விஷயத்தை பற்றி நானும் என்னுடைய காதுக்கட்டின் அளவிலையும் அதே நேரம் வந்து யூடியூப்பில் அதை சம்பவமாக பார்த்ததுலேயும் வந்து அதை சொல்லணும் உண்மைக்குமே. ஆனாலும் வந்து அது ஒரு யூடியூப்பில் அந்த சம்பவத்தை பார்த்தாலும் வந்து என்னுடைய இந்த மனசு நம்புதல் உண்மைக்குமே எப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுவும் வந்து நாங்கள் போய் தெரிஞ்சதான ஒரு இடத்துல பிறந்த நபர் இப்படி எல்லாம் முன்னாடி செய்திருக்கிறோமோன்னு சொல்லக்குள்ள அது அப்படித்தான் நடந்திருக்குத்தான். நானும் என்னுடைய நண்பியோட கலந்துரையாடின ஒரு சில விஷயங்கள்ல வந்து இந்த விஷயம் ஒரு முக்கியத்துவமாக அதாவது வந்து கருதப்பட்ட நாடி எங்களோட கலந்துரையாடல உண்மைக்கு சொன்னா என்ன சொன்னால் பயமாக இருக்குன்னு சொன்னால் நான் சொன்னேன் என்னத்துக்காக நாங்கள் பயப்பட்டு வாழ வேணும், இந்த உலகத்தில் வந்து இது போன்ற சம்பவங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டே தான் இருக்கும். அதுக்காக வந்து நாங்கள் நாங்களாகவே இருந்துட்டா உண்மைக்குமே எந்த சம்பவத்தையுமே பார்த்து பயப்பட தேவையில்லை. அதாவது வந்து எவ்வளவுதான் நாகரிகமாக இருந்தான, எவ்வளவு பணங்கள் வந்தான, எப்பேற்பட்ட உறவுகள் நாங்கள் வந்து சம்பாதிச்சிருந்தானே எங்களுக்கு எங்களுக்குரிய ஒரு கோட்பாடு நல்ல நற்பண்புகளோட ஒரு என்ன சொல்ல ஒரு சுய கட்டுப்பாடு உண்டு. நாங்கள் எங்களுக்குள்ள நாங்களே அதை வளர்த்து கொண்டு எங்கள்ட வாழ்க்கையை நாங்கள் நடத்துவோமா இருந்தால் என்னதான் பிரச்சனை எப்பேற்பட்டதாக வந்தாலும் நாங்கள் அதை கண்டு வந்து நாங்கள் பயப்படுறதில்லை. இப்படி எல்லாம் நடக்குன்னு சொன்னீங்க. எங்கண்ட அனுமதி இல்லாமல் எங்களுக்கு ஒரு தவறோ சரியில்லாத ஒரு தீமையோ எதுவுமே நடக்காது. அப்படியாக இருக்கும்போது பயப்பட தேவையில்லை. மற்றது வந்து உண்மைக்குமே இப்போ இந்த சம்பவத்தைக்காண்டி நான் சொல்லல, இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே இந்த கணவன் மனைவி உறவுகளுக்கு வந்து விரிசல்கள் ஏற்படுறது. அதாவது வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்கல என்று சொன்னால் உடனே இன்னொரு உறவை தேடி போகிறது. ஆனால் வந்து அப்படியானது இருக்கக்கூடாது. இப்போ எதற்கான்னு சொன்னால் அப்படி ஒரு வேளை ஒரு கணவன் மனைவி என்ற உறவில் ஒருவர் கூட இன்னொரு அன்பை நாடி போச்சுன்னு சொன்னால் அந்த டைம் என்ன ஒரு ஆளை நான் உணர்ந்து வாழணும்னு சொன்னால் இவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்குற விதமாக அவற்றை உயிரை பறிக்கிறதோ அல்லது வந்து அவர்களை சேதப்படுத்துறதோ இல்லை. உண்மைக்குமே என்ன பொறுத்தவரை சரியான தண்டனை நான் என்ன நினைப்பேன்னு சொன்னால் அவருடைய மனசுல நான் இருந்து வாழ்ந்த என்ன வேணாம்னு சொல்லி போட்டு இன்னொரு ஆளை ஏற்றி வச்ச அந்த மனசுலேயே எனக்கு இடம் இல்லைன்னு சொன்னோன்னா அப்போ அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையில நான் அப்படி யாருன்னு சொல்லி போட்டு அப்பேற்பட்ட நபர்களுக்கு முன்னால் நாங்கள் இன்னும் நல்லா வாழ்ந்துதான் காட்டுறது அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கலான பெரிய ஒரு தண்டனையா இருக்கும். அதை விட்டுட்டு உயிர்களை பறிக்கிறது என்ன சொன்னா எந்த ஒரு இடத்துல சரியான விதத்துல ஒரு அன்பு, ஒரு புரிந்துணர்வு, ஒரு மன்னிக்கிற குணம், இந்த இப்படியாப்பட்ட நல்ல பழக்க வழக்கங்களை நாங்கள் வள வளர்த்து கொண்டு எங்கட கணவன் மனைவி உறவுட இருப்போமான்னு சொன்னா இலகுவில் இப்படியானது வந்து நுழையாது. இப்படியான விஷயங்கள் கூட எங்கட அதாவது எங்கட வாழ்க்கைக்கு இன்னொரு நபர் வந்து வர முடியாது. அப் அதை மீறி தாண்டி வர்றதா இருந்தால் கூட உண்மைக்குமே அவர்களுக்கு சரியான தண்டனையாக நாங்கள் ஒரு நல்ல விதமாக வாழ்ந்து காட்டுற அந்த வாழ்க்கையினூடாகத்தான் இப்பேற்பட்ட ஒரு ஆளை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமேன்ற மாதிரி எங்களோட வாழ்க்கை அவர்களுக்கு பார்த்து சொல்லணுமே ஒழிய, ஆனாலும் இப்படியான ஒரு விபரீதங்கள் நடக்கக்கூடாது என்றதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன். அதோட வந்து இன்னும் ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்ல வேணும் கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் நான் அதை வந்து கொஞ்சம் காலமாக அந்த நினைவு தின உணவு வழங்கலாக இருக்கலாம், இல்லை பர்த்டே செலிப்ரேஷன் உணவு வழங்கலாக இருக்கலாம். அப்படியா இருக்கும்போது இப்போ நான் ஒரு அண்மை காலமாக கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும் வெளியூர் என்று செல்லா நாடு இங்கே எங்கண்ட இடத்துல இருந்த நாடு குறிப்பிட்ட எங்கண்ட இடத்துலேயே வந்து இந்த புனிதனர் கிராமம்னு சொன்னது ஒரு கொஞ்சம் கஷ்டமான கிராமம் தான். அப்போ அந்த இடத்துலையா இருந்து ஒரு சில நபர்கள், அதாவது குறிப்பிட்ட மக்களை அழைத்து அதாவது உணவுக்கு கூப்பிட்ட நாடு அவர்கள் வந்து உண்மைக்குமே நல்லா பயன்பெற்றார்கள். அதாவது நிறைய சைக்கிள் உதவி, என்னுடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கே தெரியும், எத்தனையோ பேருக்கு வந்து சைக்கிள் உதவி வழங்கியிருக்கிறேன். மற்றது வந்து ஒரே டைமில் பத்து பேக்கெட் சிமெண்ட் அப்படியான ஒரு சில, மற்றது வந்து மாத உதவியும் கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு தம்பிக்கு படிக்கிற மாணவனுக்கு வந்து இந்த மாதம் அதாவது வந்து ஒரு இருபதாம் தேதி பிறகு ஒரு சைக்கிள் கொடுக்கவே இருக்கும். அப்போ அப்படியா வந்து நான் வந்து செய்த நாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஊர் மக்கள் அதாவது வந்து ஒன்று ஒன்று எனக்கு கேள்விப்பட்டு என்னுடைய வீடு தேடி அறிஞ்சு வருகிறார்கள். அந்த வகையில் வந்து நேற்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என் வீட்டை தேடி வந்தது ஒரு அம்மா வந்து வந்து கதைச்சாங்க, இப்படி நீங்கள் எங்கள் ஊரில் உள்ள ஆட்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுருக்கிறீங்க, சைக்கிள் கொடுத்துருக்குறீங்க. இப்போ நானும் வந்து ஆறு பிள்ளைகளோட ஜீவிக்கிறேன், கணவனும் இல்லை, ஒரு பெட்டி கடை போடுறதுக்கு எனக்கு உதவி செய்யலாம்னு சொல்லி அவள் வீடியோ என்ன தாராளமாக வீடியோ மடுங்கன்னு சொல்லி வந்தா. இப்போ நான் சொன்னேன், அம்மா நாங்கள் இப்போ ஹெல்பிங் வீடியோன்னு செய்கிறீர்கள், அப்புறம் இப்போ உங்களம்மா இப்போ பாருங்க உங்களோட ஊரில் வந்து நான் சைக்கிள் கொடுத்தது வந்து மாணவர்களுக்கு சைக்கிள் கொடுத்தது, மற்றது வந்து ஒரு தேவையாக சந்திக்கப்பட்ட இடத்துல பத்து பேக்கெட்ஸுமே இந்த மாதிரி உதவிகளுக்கு நீங்கள் உதவி செய்கிறோன்னு போட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிக்க உங்களை நான் வந்து திரும்ப ஒரு காணொலியாக பதிவிட்டு ஒருவேளை உங்களுக்கு உதவி கிடைச்சேன்னு சொன்னால் அது மறுபடியும் வந்து நாங்கள் என்ன சொல்கிறது இந்த ஹெல்பிங் வீடியோ தொடர்ற மாதிரி இருக்கும். அப்போ அதனாடி அம்மா நான் காணொலி எடுக்கலைன்னு சொல்ல இல்லையேண்டு அவ நிறைய என்ன சொல்கிறது அழுது தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் சொன்னோன்னு உண்மைக்குமே எனக்கு சரியான ஒரு வேதனையாக இருந்துச்சு. என்னால் என்ற பணத்தை கொடுத்து சரியாக நடந்து வந்த வாண்டதுக்காக விட்டுட்டேன். ஆனாலும் சொல்லிட்டு போனேன் என்னென்னு சொன்னால், நான் தானே என் மனசை மாற்றணுமாமேன்னு சொன்னால் தான் காணொலிக்கு வாரம் தன்னை எடுத்து தன் உறவுகள் தன் அயல்லேன்னு தான் இப்போ ஒரு கடமைப்பட்டால் தானே அவர்கள் எதுவும் என்று சொல்லுவார்கள். இவர்கள் வந்து தங்களுக்கு தெரியாதவர்கள், பிரச்சனை இல்லை, நானும் வீடியோவுக்கு வர்றேன், நீங்கள் என்ன வீடியோ எடுக்கணும் என்று சொல்லி போட்டு போயிருக்கிறேன். ஆனாலும் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு ஒரு குழப்பமான நிலைமையும் இருக்குது. அதே நேரம் வந்து அந்த அம்மாண்ட கஷ்டத்தை பார்த்தா உண்மைக்குமே உதவி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கா. அந்த வீடு தேடி இப்போவும் நாங்கள் உதவி செய்கிறோம்னு நினச்சி கொண்டு எல்லாருமே வந்து போயினோம். இருந்தாலும் நான் சொல்லிட்டேன், இனிமேல் எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது, அடுத்த கட்டம் எப்பப்போ வ வர்றாவோ தெரியலை. இன்னும் எனக்கு ஒரு இறக்க குணம்னு சொன்னால் நடந்து வந்தோன்னே அந்த நான் எப்போவுமே யார்கிட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது எந்த பிரச்சனையாக பார்க்க நான் கொஞ்சம் அவர்களுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி அதை கதைச்சி ஒரு ஆறுதல் பண்ணி அப்படி விடுறேன்னு சொல்லிக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துடும். ஓகே, இந்த இடத்துல போனால் அவங்கள்ட்ட வந்து ஒரு உதவி பெறலாம், ஒரு ஆறுதல் அளிக்கலாம்னு முக்கியமாக அப்படியானதுக்காக வர்றவன். ஆனாலும் வந்து எனக்கு குழப்பமாக இருக்குது. நான் சொல்லிவிட்டேன், சரி போங்க பாப்பேன்னு சொல்லி போட்டு ஃபோன் நம்பரை வேண்டிட்டு விட்டேன் நான். ஓகே பாப்பேன் என்னன்னு சொல்லிட்டு சரி, அப்போ இன்றைய நாளையும் வந்து ஒரு சில விஷயங்களையும் உங்களோட பகிர்ந்து கொண்டு அப்புறம் வந்து நடந்த சம்பவங்களையும் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஓகே, இப்போ என்னுடைய காணொளி வந்து நிறைவு செய்கிற தருணத்துக்கு வந்துட்டேன். ஒன்றே ஒன்று மாத்திரம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிற இந்த காலத்தில் நாங்கள் வந்து கடவுள் ஒருவரை தவிர அது தவிர்த்து ஏதாச்சும் ஒரு விதத்தில் நாங்கள் ஒரு பொருட்களாக இருக்கலாம், மனுஷருடைய அன்புக்காக இருக்கலாம், அடிமைப்பட்டால் அது இறுதியில் வந்து எங்களுக்கு தீங்கத்தான் விளைவிக்கிறது. இப்படியான ஒரு சம்பவங்களால் கூட நாங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் கடவுள் ஒருவர் மாத்திரம்தான் நாங்கள் அவரில் அதாவது வந்து அவற்றை அன்புக்கு அடிமை ஆயிட்டோம் என்று சொன்னாலே நாங்கள் எங்களை குறித்து பயமே தேவையில்லை, நல்லொரு வாழ்க்கையாக அமையும். ஏன்னு சொன்னால் கடவுளை வந்து நாங்கள் நேசிக்க நாடி நாங்கள் கடவுளை வந்து மனுஷர் நேசிக்காட்டாலும் கூட கடவுள் மனுஷரை நேசிக்கிற அந்த ஒரு கிருபை நிமித்தமாகவே நாங்கள் பிழைச்சுக்கொள்கிறோம் என்று சொல்லிக்க மனுஷராகிய நாங்கள் உண்மையான ஒரு அன்போட வந்து கடவுளை நேசிப்பாம இருந்தால் எங்களோட வாழ்க்கையை பற்றி நாங்கள் கலங்கவே தேவையில்லை. ஆக என்ன இந்த காணொளி மூலம் நான் ஒன்று சொல்கிறேன்னு சொன்னால், எந்த ஒரு பொருளுக்கோ மனுஷருடைய அன்புக்கோ நீங்கள் அடிமைப்படாதேங்கோ. அடிமைப்பட்டால் அந்த அடிமைத்தனத்திலேருந்து உங்களை மீள முடியாமல் இருக்கும். இவ்வாறான அதாவது வந்து தவறான முடிவுகள் தான் எடுப்பீர்கள், தற்கொலை முடிவுகள், கெட்ட பழக்க வழக்கங்கள், இவ்வாறான பழக்க வழக்கங்கள், இவ்வாறான சம்பவங்களை தான் சந்திக்க நேரிடும். ஆகவே எந்த ஒன்றுக்கும் அடிமைப்படக்கூடாது என்பதையும் சொல்லிக்கொண்டு இதோட இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.